So welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடந்து போகாத காதல் அப்படிங்கிற ஒரு சிறுகதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடந்து போகாத காதல் இந்த கதை வந்து 1970ல் பெங்களூரில் வந்து நடக்குது. ஸோ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் கண்டக்டர் இருக்கார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினோத். அவரோட ஃப்ரெண்டு வந்து பஸ் டிரைவர், அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜா. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பொழப்பு வந்து பஸ் ஓட்டுறது இதான் அவங்களோட பொழப்பாக இருந்தாலும் பாதி ஃப்ரீ டைமில் ஹாபியாக பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சினிமா நாடகங்கள் எல்லாமே போடுவாங்க. ஸோ நாடகங்கள் அந்த காலத்தில் போடுவாங்க இல்லையா? ஸோ நாடகங்கள் போடுறது, அந்த சினிமா மேலே ஒரு பெரிய ஆர்வம். தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா என்ன படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, பெங்களூரில் வந்து எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ரெண்டு பேரும் போய் தவறாமல் போய் படம் பார்த்துருவாங்க. அந்த அளவு தமிழ் சினிமா மேலே ஒரு தீவிரமான ரசிகர்களாக வந்து இந்த ரெண்டு பேருமே இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய நாடகங்கள் போட்டு தன்னோட நடிப்பு திறமை வெளிப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஹாபியாக வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டெய்லி பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டில் வந்து போகிறாங்க. இவங்க போகிற ரூட்டில் வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் இருக்கும். அந்த காலேஜில் நிறைய அழகான பொண்ணுங்க வந்து ஏறுவாங்க. ஸோ இவங்க வச்சிருக்க அந்த பஸ்ஸோட ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வழியாக ஏறணும், முன்னாடி வழியாக இறங்கணும். ஸோ பின்னாடி கதவு வழியாக ஏறணும், முன்னாடி வழியாக இறங்கணும், இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இப்படி இந்த ப்ரொசீஜர் யாராவது மீறி பண்ணிட்டாங்க, தப்பாக பண்ணிட்டாங்க, சப்போஸ் முன்னாடி வழியாக ஏறிட்டாங்கன்னா கண்டக்டரான வினோத்துக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடும். டக்குன்னு அவங்களை திட்டி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று ப்ரொசீஜர். ஸோ இந்த டயத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு அழகான பொண்ணு நிர்மலாங்கிற பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அவசரத்தில் பஸ்ஸில் முன்னாடி வழியாக ஏறுது. முன்னாடி வழியாக ஏற பார்த்து இவர் கண்டக்டர் வினோத்துக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்து திட்டுறாரு. ஏன் உனக்கு அறிவுல, பின்னாடி போய் ஏற மாட்டேன், எதுக்கு முன்னாடி வெளியே ஏறேன்னு சொன்னா அந்த பொண்ணு பயங்கரமாக திமிரு பிடிச்ச பொண்ணு போல பயங்கரமாக வந்து திட்டுது. ஸோ ரெண்டு பேத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை வருது. அப்போ வந்து பஸ் டிரைவரான ராஜா என்ன பண்ணுறாங்க, பஸ்ஸை ஓரமாக நிப்பாட்டி ரெண்டு பேத்துக்கு சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுறாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது கண்டக்டரான வினோத்துக்கு, என்ன சரியான திமிரு பிடிச்ச பொண்ணாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ மறுநாள் வந்து வேணுக்குமே அந்த பொண்ணு திரும்பியும் முன்னாடி வழியே ஏறுது. இவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு வேணுக்குமே முன்னாடி வந்து ஏறுது. திரும்பியும் பார்த்தீங்கன்னா சண்டை வருது. அப்போயும் திரும்பியும் சமாதானப்படுத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு எப்படியா பழி வாங்கணும் அப்படின்னு கண்டக்டர் வினோத் வந்து நினைக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் பஸ்ஸில் ஏறும் போது அந்த பொண்ணுக்கு டிக்கெட்டே கொடுக்காம விட்டுறாங்க. டிக்கெட் செக் பண்ணவங்ககிட்ட அந்த பொண்ணு மாட்டட்டுன்னு சொல்லி டிக்கெட்டே கொடுக்காம விட்டுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் டிக்கெட் செக் பண்ணுறவங்க யாரும் வராதனால அந்த பொண்ணு மாட்டலை. ஸோ அந்த பொண்ணு ஃப்ரீயாகவே பஸ் ட்ராவல் பண்ணிடுச்சு. ஸோ நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டர் வினோத்துக்கு அந்த பொண்ணு மேலே பொண்ணை எப்படியாவது பழி வாங்கணும், அந்த பொண்ணை பற்றின நினைப்பாவே அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஃப்ரீ டைமில் வந்து நிறைய நாடகங்கள்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய நாடகங்கள்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து மகாபாரத கேரக்டர் வந்து துரியோதனை வந்து நடிக்கிறாரு. ஸோ இவர் நடிக்கிற ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப நிறைய காலேஜ் பொண்ணுங்களும் வந்திருக்காங்க. அந்த நிர்மலாங்கிற பொண்ணு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி இவர் எல்லாத்தையும் அப்படியே தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அந்த பொண்ணு எங்கேயுமே தேடி அவன் கண்ணில் வந்து படலை. இவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு. அந்த துரியோதன கேரக்டர் ரொம்ப உணர்வுபூர்வம் பயங்கரமாக நடிக்கிறாரு. அந்த நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டரான வினோத் வந்து எல்லாருமே பயங்கரமாக வந்து பாராட்டுறாங்க. இவரோட கண்கள் எல்லாமே அந்த நிர்மலாவை மட்டுமே தேடிட்டு இருக்குது. ஸோ மறுநாள் அந்த நிர்மலா அவங்க திரும்பி பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த அவங்களே வாண்டடாக வந்து பேசுகிறாங்க. நாடகத்தில் பார்த்தா நீங்கள் பயங்கரமாக நடிச்சிருக்கீங்க அப்படின்னோன்னா அந்த அவர் வந்து பயங்கரமாக வந்து பாராட்டுறாங்க. அப்போ வந்து நீங்கள் நாடகத்துக்கு வந்திருந்தீங்களா, நான் உங்களை தேடி பார்த்தேனே காணுமே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. கண்டக்டர் வினோத் வந்து சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, எங்களெல்லாம் நீங்கள் எங்கே கண்டுக்க போகிறீங்க அப்படின்ட்டு அந்த நிர்மலா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஃபஸ்ட்டு எதிரிகளே ஆரம்பிச்சு அப்புறம் ரெண்டு பேரும் படிப்படியாக நண்பர்கள் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகுறாங்க. நல்லா பேசி பழகும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா, இவங்க திடீர்னு ஒரு வாரம் லீவ் போட்டுடுறாங்க. ஸோ ஒரு வாரம் அந்த பஸ்லேயே வரல, ஏதோ அவங்க வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லி லீவ் போட்டுறாங்க. இவர் ஒரு வாரமாக அந்த பொண்ணை நினச்சி தேடிக்கிட்டே இருக்காரு. நிற்கிற ஸ்டாப்லாம் அந்த பொண்ணு வருமா வருமானு ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வரவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு திருப்பி அந்த பொண்ணு வராங்க. வந்து ஃப்ரண்ட் சைடு வெளியே ஏறுறாங்க, வேணுக்குமே ஃப்ரண்ட் சைடு வெளியே ஏறுறாங்க. அப்போ இந்த கண்டக்டர் வினோத் ஒன்றுமே வந்து சொல்ல, நீங்கள் எப்படி ஏறினாலும் ஓகே, நீங்கள் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஏறுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க காலப்போக்கில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து என்ன ஆகுதுன்னா லவ்வாக மாறுது. ஸோ லவ்வாக மாறினதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் நாடகத்தில் நல்லா நடிக்கிறீங்களா, ஏன் சினிமாவில் நீங்கள் நடிக்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாங்க, சினிமாவில் நடிக்கணும்னா பார்க்க ஹைட் அண்ட் வெயிட்டாக கலராக அழகாக இருக்கணும், நம்ம அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு மாதிரி இவர் சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் நீங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ வசீகரமாக இருக்கீங்க, உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, ஸ்டைல் நல்லா இருக்குது, நீங்கள் பேசுகிற விதம் எல்லாமே சூப்பராக இருக்குது, உங்கள் நடிப்பு அருமையாக இருக்குது, நீங்கள் போங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய ஹீரோவாக வருவீங்க அப்படி இப்படின்னு நிர்மலா வந்து பயங்கரமாக அந்த கண்டக்டர் வினோத் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் படிப்படியாக ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணி ஒவ்வொருத்தரையும் சென்னைக்கு ஆடிஷன்லாம் போயிட்டு வராரு. இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் நல்லா லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்மலா வந்து ஒரு பிரேஸ்லெட் வந்து அவங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. நிம்மி அப்படிங்கிற ஒரு பிரேஸ்லெட் வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க அவங்க பேர் போட்டு. ஸோ அந்த பிரேஸ்லெட்டை அவர் ஞாபகமாக வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் திரும்பி வந்து சினிமாவில் ட்ரை பண்ணுறாரு. அப்படி சினிமாவில் ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அவருக்கு வாய்ப்பு கிடச்சிருது. ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருது. தமிழ் சினிமாவில் கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு படிப்படியாக நிறையா படங்கள் வருது, நிறைய நடிகராக வந்து வலம் வராரு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகராக வந்துடுறாரு. இதே காலகட்டத்தில் நிர்மலாவை தேடி அவர் மனசு வந்து அலையுது. அதனால் அவர் ஃப்ரெண்டு ராஜா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி நிர்மலா வந்து பஸ்ஸில் வராங்களா பஸ்ஸில் வராங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் ஃபோன் வசதி அவ்வளோ இல்லாதனால அவங்கள வந்து கான்டாக்டே பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த அவங்களோட கான்டாக்டே வந்து போயிருது. அப்போ வந்து சொல்கிறாங்க, இல்லை நிர்மலா இப்போ வரதில்லை, என்ன பிரச்சனைன்னு தெரில, அவங்க வரதில்லை அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு ராஜா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவர் வந்து சென்னையிலேருந்து அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக திரும்பி பெங்களூர் வர்றாரு. பெங்களூர் வந்து பார்த்தா அந்த பொண்ணு அந்த பஸ்ஸில் ஏறதில்லை. அவங்க என்ன போனாங்க என்ன ஆனாங்க எதுவுமே தெரியல. அப்புறம் நிர்மலா நினச்சி பார்த்தீங்களா இவர் ஏங்கிக்கிட்டே இருக்காரு. இங்கே என்னதான் சினிமாவில் வந்து அவருக்கு பணம் பேர் புகழ் எல்லாமே கிடைச்சாலும் வாழ்க்கை வந்து ஒரு வெறுமையாக இருக்குது. ஸோ நிர்மலா பற்றி ஒரு நாள் ஏங்கிட்டே இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் வந்து கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா பிஹேவ் பண்ணுறாரு. மற்றவங்களுக்குலாம் பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் வந்து கொடுக்குறாரு. இது வந்து அவருக்கே வந்து பிடிக்கல. ஸோ நம்ம இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இந்த நிர்மலா மேலே அந்த அந்த காதலை உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு சரியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சினிமாவில் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பண்ணுறாரு. ஃபுல் ஃபோக்கஸ்டு அவர் அந்த பொண்ணை பற்றின ஞாபகங்களை மறக்கிறதுக்காக சினிமாவில் ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்லா நடிக்கிறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் ஹீரோ வராரு. நிறையா படங்கள் வெற்றி படங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு.
ஆனால் இப்போவும் என்னைக்காவது ஒரு நாள் பஸ்ஸில் போகும்போது இந்த பஸ்ஸில் நிர்மலா ஏற மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் அவருக்கு வருது. அப்பப்போ அவர் பெரிய நடிகராக தமிழ் சினிமாவில் இருந்தாலும் எப்பயாவது பெங்களூருக்கு போகும்போது ஒரு பஸ்ஸில் போகும்போது அந்த பஸ்ஸில் போகும்போதெல்லாம் அந்த பொண்ணோட ஞாபகம் வந்து அவருக்கு வருது. ஸோ இந்த காதல் வந்து இன்னமும் முடியல. இப்போவும் அந்த பொண்ணை நினச்சி அவர் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் பெரிய நடிகர் ஆயிட்டாரு. ஆனாலும் அந்த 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 நிர்மலாவோட அந்த நினைவுகள் வந்து அவரோட மனசுக்குள்ளே ரொம்பவே அழகாக வந்து குடியிருக்குது. ஸோ இந்த கதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக உண்மையிலேயே ஒரு நடந்த கதை அப்படிங்கிறாங்க. அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரியல் லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காதல் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்படிங்கிறதான் வந்து அதை பேஸ் பண்ணி ஒரு கற்பனையான ஒரு கதையாக வந்து ஒரு சிறுகதை மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ அதை படித்து தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பொதுவாக காதல் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் வந்து சேர்ந்துருச்சுன்னா சேர்ந்த காதலோட சேராத காதலுக்கு தான் வந்து அதோட வேல்யூ வந்து அதிகம். ஸோ நீங்கள் ஒரு பொண்ணை விரும்புகிறீங்க, அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு கிடைக்காம வேற ஒருத்தருக்கு கிடச்சிருச்சு, அவங்க வீட்டில் சொல்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதில் தான் ஒரு ஃபீல் இருக்குது. சேராமல் போனால் தான் அந்த காதலை நம்ம மிஸ் பண்ணுவோம். அவங்கள பற்றின சின்ன சின்ன நினைவுகள்லாம் நம்ம மனசுக்குள்ளே வச்சுருப்போம். ஒருவேளை காதல் சேர்ந்துருச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாத்தையும் பார்த்துருவானுங்க, எல்லாத்தையும் முடிச்சிருவானுங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன, ஒன்றுமே கிடையாது. ஸோ அதில் வந்து ஒரு ஃபீலே கிடையாது. ஸோ அது சேராத காதலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் இருக்கும். அந்த நினைவுகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஸ்வீட்டை வந்து நமக்குள்ளே வச்சுருப்போம் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ சேராத காதலுக்காக சேராத காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காதல் இருக்குது உலகம் பூரா. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் கிடையாது, நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி சேராத காதல் இருக்குது, நிறைய இருக்குது இல்லையா? ஸோ அது இல்லாமல் ஒரு ஃபீல், அவ்வளோதான். ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபீலாக ஒரு பாசிட்டிவான ஒரு நினைவுகளாக வந்து உள்ளே வச்சுக்கணும். உண்மையிலே ஒருத்தர் ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து தனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்க மேலே கோவப்படுறத விட சரி எங்கே இருந்தாலும் நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தன்மையான ஒரு காதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ வந்து சேராத காதல். ஸோ லவ் பண்ணி யாராவது ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க, பிரேக்கப் ஆயிருப்பாங்க, அந்த மாதிரி யாராருக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.